Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஆமா அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, துவக்கம் அற்பமாக தான் இருக்கும். ஊழியத்துக்கு வந்த புதுசுல நிறைய பேர் வந்து என்னை கேலி பண்ணாங்க, பரியாசம் பண்ணாங்க, அற்பமா எண்ணினார்கள். சின்ன பையனா இருக்கிறானே, இவனுக்கு என்ன தெரியும் ஊழியம், இவன் வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க என்று நிறைய பேர் வந்து என்னை கேலி பிரயாசம் பண்ணினாங்க. ஆனா கர்த்தர் என் ஊழியத்துக்கு ஒரு இடத்தை கொடுத்தார், அதுக்கு ஏற்ற ஒரு கூ ஒரு ஜனத்தையும் கொடுத்தார். இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையில ஊழியம் மகிமையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தேவனுடைய திட்டம், இதெல்லாம் மனுஷனுடைய திட்டம் அல்ல. ஆரம்பம் அற்பமாக தான் இருக்கும். ஆரம்பம் ஜனங்கள் உன்னை அற்பமாக தான் பேசுவாங்க, கேவலமாக தான் பேசுவாங்க. ஆனால் நீ உன்னுடைய ஃபோக்கஸ் யார் மேலே இருக்க வேண்டுமானால் ஜீவனுள்ள தேவன் இயேசு மேலே தான் இருக்க வேண்டும். என்னை அப்படி அவன் வந்து அற்பமாக பேசுகிறானே, இவங்க வந்து என்னை அற்பமாக பேசுகிறாங்களேன்ட்டு அவங்களே நம்ம முறுமுறுக்க கூடாது. நம்ம சுற்றியும் எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னாக்கா அது சந்தேகம்தான். ஏன்னாக்கா நம்மளோட சுற்றி நிறைய பேர் எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளுடைய ஃபோக்கஸ் கர்த்தர் மேலே மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அற்பமாக எண்ணப்படலாம், கேவலமாக எண்ணப்படலாம், எப்படி எப்படி எண்ணப்படலாம். ஆனாலும் உன் வாழ்க்கை சம்பூர்ணமாக நேரம் வந்துவிட்டது. எந்த இடத்துல நீ வெக்கப்பட்டியோ, எந்த இடத்துல கண்ணீர் விட்டையோ, எந்த இடத்துல அற்பமாக எண்ணப்பட்டீர்களோ, கர்த்தர் அந்த இடத்துல உன்னை தூக்கி நிறுத்த அவர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, என் வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல என் வாழ்க்கையில என் எவ்வளோ ஃபெயிலர்ஸ் நான் சந்திச்சேன் ஆண்டவரே. நிறைய பேர் ஆண்டவரே என்னை நம்பினவர்களே என்னை அற்பமா எண்ணினார்கள் ஆண்டவரே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துல உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் நம்ப வேண்டியது ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தையை நம்பிதான் ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ வேண்டும். என்றால் ஆரம்பம் அற்பம்தான் இருக்கும், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். சில பாடங்கள் நம்மளுக்கு கற்றுக்கிறது நம்ம ரொம்ப முக்கியமானது. அனுபவம் இல்லாத எந்த வேலையும் எந்த ஒரு காரியத்தும் நம்ம செய்ய முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தைக்குள்ள ஆசீர்வாதங்கள் உங்க சிரசின் மேலே இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.